நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கடந்த ஆட்சி காலத்தில் கொரோனா காரணம் காட்டி இன்னும் 4 ஆண்டு காலம் முடக்கி போட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. பொய் செய்தியை நாட்டு மக்களே பரப்புகின்ற எடப்பாடிக்கு ஒரு சமட்டி அடி தான் சொல்லுவோம். அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி வந்து விவசாயம் சொல்லியிருக்காங்க, விவசாயிகள் இப்போ பாராட்டுகிறார்கள். விவசாயிகள் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் விவசாயிகள் ரோட்டில் மறியல் பண்ணார்கள். பொய்யான செய்தியை திரித்து கூறுதல், இதுக்கு உச்சநீதிமன்றமே தண்டனை கொடுத்திருக்கிறது. 10 லட்சம் ரூபாய். ஒரு பொய்யான செய்தியை வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துடைய நேரத்தையும் வீணாக்கின்றார்கள். அதாவது வந்து வந்து இப்போ முதலமைச்சர் இப்போ இது உங்களுக்கு சாதனையை மக்களுக்கு இப்போ உச்சநீதிமன்றமே அங்கீகாரம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அரசாங்கம் இப்போ வளர்ச்சியை வந்து இந்த 9% வந்து இப்போது 11% மேலாக வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த ஆட்சி காலத்தில் கொரோனா காரணம் காட்டி இன்னும் 4 ஆண்டு காலம் முடக்கி போட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆக அவருடைய பொய் செய்தியை நாட்டு மக்களே பரப்புகின்ற எடப்பாடிக்கு ஒரு சமட்டி அடி தான் சொல்லுவோம். இந்த வழக்கு அவர்களாகவே வழக்கு தொடர்ந்து அவர்களாகவே இப்போ தண்டிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களாகவே இது வந்து இதுதான் பொய்யான செய்தியை பரப்புகின்ற எடப்பாடிக்கு ஒரு சமட்டியான.
பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு நமக்கு வந்து 50-50 கொடுத்துருக்காங்க. 4 ஆண்டுகாலம் வந்து நல்லது 50%மும் 50% ஏற்றத்தாழ்வு உள்ளவர்கள் சொல்லியிருக்காங்க.
அதையெல்லாம் எல்லாரும் உடனே பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து அவங்களே 50-50 பாராட்டுறாங்க. ஒரு காலத்தை வந்து அரசை பற்றி குறையக்கூடியவர்கள் இதுதான் வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து எதிர்கருத்து உள்ளவர்கள், இப்போ எதிர்கருத்து உள்ளவர்கள்லாம் இப்போ வந்து இப்போ அவங்களே இப்போ மார்க்கு இந்த அரசுக்கு 50-50 போடுறாங்க. ஆக இப்போ அவங்க எதிர்கட்சியை சார்ந்த எங்களை எதிர்த்து வாக்கு இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் எங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் இப்போது அவங்களே 50-50 போடுறாங்க. இப்போ வந்து உச்ச நீதிமன்றமும் இப்போது இந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக இந்த அரசுடைய வளர்ச்சியை இப்போ நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றார்கள், நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றார்கள். தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தொழிலாளி அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதிகமான ஊதியம் பெறுகின்றார்கள், அதிகமான வளர்ச்சியும் காட்டுகிறது. எந்த நிலையில் வளர்ச்சியை காட்டுகிறதோ அதே போல் மக்களும் வளர்ச்சியாக வந்திருக்கிறார்கள்.
எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் ஒன்று ஒன்றா உடஞ்சிட்டே வருது, விலகிட்டே வராங்க. நம்மளோட கூட்டணி இன்னும் பலம் பெற்றுட்டே இருக்கு.
ஆமாம், அதான் நான் சாதனை.
அதான் முதலமைச்சருடைய சாதனை. அது ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கும்போதும் நாங்கள் 10 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டிருந்த முதல்வர் இப்போ ஆட்சியை பொறுப்பாக ஏற்பட்டு முதலமைச்சராக இருந்து பொறுப்பேற்றும் அவர் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போது உடனடியாக மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து உடனடியாக மக்களை சந்திக்கின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த காப்பீடு, விவசாய காப்பீடு திட்ட தொகையை வந்து வழங்கலை, அதை பத்திலாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பேசல. ஆனா இன்னைக்கு தமிழக முதலமைச்சர்
விவசாயிகள் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி வந்து விவசாயம் சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இப்போ பாராட்டுகின்றார்கள். விவசாயிகள் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் விவசாயிகள் ரோட்டில் மறியல் பண்ணார்கள், உணவு பங்க பல பண்ணார்கள், அது போராட்டத்தையே வாழ்ந்தார்கள் விவசாயிகள். ஆனால் இப்போ வந்து இப்போ விவசாயிகளுக்கு எந்தவித போராட்டம் இல்லாமலே அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் விவசாயி எடப்பாடி அறிக்கை விடுறார், விவசாயத்தை பற்றி தெரியாதுன்று. விவசாயத்தை தெரிஞ்ச எடப்பாடி விவசாயிக்கு என்ன செய்தார்? ஆனால் விவசாயம் தெரியாதுன்னு சொன்ன மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நல்லா செய்தார் என்பது விவசாயிக்கு தெரியும். அதை தான் விவசாயிகள் எந்த ரோட்டில் நின்று போராடக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் முதலமைச்சர் ஒவ்வொரு பாதிப்பு ஏற்படும் போது நேரடியாக செல்கின்றார்கள். மழை வெள்ளம் பாதித்தாலும் நேரடியாக களத்தில் நிற்கிறார்கள். அங்கே விவசாயிகளுடைய உணர்வை புரிந்து கொண்டு உடனடியாக அதை நிவர்த்தி செய்கின்றார்கள். அதான்
அன்புமணியோட பயணம் எப்படி இருக்கு? நடைப்பயணம், பிரச்சார பயணம் மேற்கொள்வது.
அதை மீட்க போகிறார்கள். மீட்பு பயணம்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் தான் சொல்லணும். எதை மீட்கிறாங்கன்னு தெரியல. எதுக்காக எந்த லட்சியத்துக்காக போராடுறாங்கன்னு உங்களுக்கு தான் மக்களுக்கே தெரியும் எந்த லட்சியம். இப்போ அவங்களுக்குள்ளே லட்சியத்தையா மீட்க போகிறாங்களா? அவங்க கட்சியை மீட்கிறதுக்கு அவர் முயற்சி எடுக்கிறார். அதுதான்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.